வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நண்பர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். நான் ஈரோட்டில் இருக்கேன், ஈரோட்டில் இருந்து சிதம்பரம் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் சுற்றி பார்ப்பதற்காக செல்லணும். ஆனால் அதுக்கு ட்ரெயின் இருக்கா, எந்த டயத்துக்கு இருக்குது, எத்தனை ட்ரெயின் இருக்குது அப்படின்னு டீட்டெயில் கேட்டிருந்தார். நண்பரே, உங்களுக்கான பதில் மட்டும் இல்லை, இது எல்லோருக்குமான பதில். ஈரோட்டில் இருந்து ஒரே ஒரு ட்ரெயின் மட்டும்தான் இருக்குது. ஆமாம், ட்ரெயின் நம்பர் 16332 அப்படிங்கிற நம்பரில் தினமுமே ஈவினிங் 4:25க்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின், கடலூர் துறைமுகம் வரைக்குமே இருக்கக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயின் அங்கே இருந்து கிளம்பி ஒசூர் தருமபுரி வழியாக பெங்களூரை கடந்து வருது. ஈரோட்டுக்கு நைட்டு வந்து கிளம்பக்கூடிய நேரம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நைட்டு 1 மணிக்கு அந்த ஒரே ஒரு ட்ரெயின் மட்டும்தான் இருக்குது. நைட்டு 1 மணிக்கு நீங்கள் ஈரோட்டில் இருந்தீங்க அப்படின்னா அந்த ட்ரெயினை பிடிச்சிடலாம். அப்படி கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது கிட்டத்தட்ட எல்லா நிறுத்தங்கள்லையும் நிறுத்தி கரூர், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம் வழியாக சிதம்பரத்திற்கு காலையில் 7:30 மணிக்கு சென்று சேர்கிறது. கிட்டத்தட்ட 6.5 மணி நேரம் எடுத்துக்கிறது. இந்த ட்ரெயினுக்கு மைசூர்லேருந்து வரும்போது லோகோ ரிவைட்ஸலும் கூட ஈரோட்டில் இருக்குது. ஆக நீங்கள் இந்த ட்ரெயினை பயன்படுத்தி 1 மணிக்கு ஏறி 7:30 மணிக்கு அங்கே போய் சேர்ந்துட முடியும். அப்படி 7:30 மணிக்கு சேர்ந்துட்டு கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த கோயில் தரிசனம் எல்லாமே முடிக்கிறதுக்கு அன்றைக்கி ஈவினிங் ஆகிடும். ரிட்டன் நீங்கள் ட்ரெயின்லேயே வரணும் அப்படின்னா இதே ட்ரெயினில் நீங்கள் வந்துடலாம். தினமுமே கடலூர் துறைமுகத்தில் இருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் நம்பர் 16331. இந்த ட்ரெயினானது கடலூர் துறைமுகத்தில் இருந்து தினமுமே மைசூர் வரை இயங்கக்கூடிய ட்ரெயின் 3:40 மணிக்கு அங்கேருந்து புறப்படும். 3:40 மணிக்கு வரக்கூடிய இந்த ரயிலானது அடுத்த நிறுத்தமே சிதம்பரம் தான். 4:08க்கு வந்து சேரும். 2 நிமிஷம் நிறுத்தம். 4:10க்கு அங்கேருந்து கிளம்பும். அப்படி கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக வந்து ஈரோடுக்கு வந்து சேரக்கூடிய நேரம் நள்ளிரவு 11:35. கிட்டத்தட்ட 11:25க்கெல்லாம் வந்துடும்னு வைங்களேன். கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா 11:30, 11:35 அந்த நேரத்துக்கெல்லாம் தினமும் வரக்கூடிய ட்ரெயின். இந்த ரயிலை பயன்படுத்தி ஒரே நாளில் நீங்கள் சிதம்பரம் மற்றும் அதை சுற்றி இருக்க பகுதிகளை சுற்றி பார்க்கலாம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.